ஹாய் மக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 4.25 சென்ட் சைட்டுங்க. இந்த சைட்டு வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டோட அளவு பார்த்திங்கன்னா 30க்கு 60ங்க. இந்த சைட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோட்டிலிருந்து பெருந்துறை போகிற வழியில் நந்தா மெடிக்கல் காலேஜுக்கு மிக அருகாமையிலே இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்பார்ட்மெண்ட்டு, குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 அடி தொலைவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டோட விலை கேட்டிங்கன்னா சதுரடி 3000 ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து சைட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தா விலை குறைச்சி பேசலாம். நன்றி, வணக்கம்.